ஆனந்தன் என்கின்ற தச்சர் கை வேலைப்பாடுகளில் நேர்மைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதிலும் பெயர் பெற்றவர். ஆனால் அவர் மிகவும் ஏழையாகவே இருந்தார். அதே ஊரில் சேதுபதி என்ற ஒரு பணக்காரர் வசித்து வந்தார். ஒரு நாள் சேதுபதி ஆனந்தனிடம் வந்து, எனக்கு விலை உயர்ந்த நகைகளை வைக்க ஒரு மரப்பெட்டி வேண்டும் என்று, அதை ஒரு வாரத்தில் செய்து கொடுத்தால் 100 பொற்காசுகளை தருகிறேன் என்று கூறினார். ஆனந்தன் இரவும் பகலும் உழைத்து அந்த மரப்பெட்டியை ஒரு வாரத்தில் செய்து முடித்தான். ஆனால் சேதுபதியை சந்திப்பதற்கு ஒரு நாளிற்கு முன்பு இன்னொருவர் வந்து, எனக்கு அந்த மரப்பெட்டியை கொடுத்துவிடு, நான் உனக்கு 200 பொற்காசுகள் தருகிறேன் என்று கூறினார். ஆனால் ஆனந்தனுக்கு தன் தந்தை சொன்ன பழமொழி நினைவுக்கு வந்தது. பணம் தப்பினால் போச்சு, வார்த்தை தப்பினால் வாழ்க்கையே போச்சு. ஆனந்தன் கூறினான், மன்னிக்கவும், நான் இந்த பெட்டியை சேதுபதி ஐயாவுக்கே தருவதாக வாக்களித்திருந்தேன். இப்பொழுது இந்த வாக்கை தவற முடியாது என்று. மறுநாள் ஆனந்தன் சேதுபதியிடம் பெட்டியை கொண்டு சென்றான். சேதுபதி கூறினார், நான் நடந்ததை கேள்வியுற்றேன். நீ அதிக பணத்திற்கு ஆசைப்படாமல் கொடுத்த வாக்கை மீறாமல் இருந்ததால் நான் உனக்கு பேசியதை விட 2 மடங்கு பொற்காசுகளை கொடுக்கிறேன் என்று. சேதுபதி கூறினார், இது உன் நேர்மைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றியதற்கும் கிடைத்த பரிசு. ஆனந்தனின் வாழ்க்கையில் வறுமை நீங்கி பெரும் புகழும் நிலைத்தது. குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் ஒரு மனிதரின் வார்த்தையின் மதிப்பு புரிந்து கொண்டிருப்பீர்கள். அதே நேரம் ஒரு வாக்கை கொடுப்பதற்கு முன்பு நன்றாக யோசித்து கொடுக்க வேண்டும். கொடுத்த பின் அதை காப்பாற்ற சித்தமாக இருக்க வேண்டும்.